சாதி ஆணவ படுகொலைகளை தடுத்திட தனி சட்டம் இயற்றிட கோரி மற்றும் அருப்புக்கோட்டை அருகே இருக்கக்கூடிய அந்த கோவிலாங்குளம் கிராமத்தில் அழகேந்திரன் என்கிற அந்த பட்டதாரி இளைஞரை படுகொலை செய்திட்ட அந்த கும்பலை கைது செய்ய கோரியும் தமிழ் புலிகள் கட்சியின் சார்பாக இன்றைய தினம் நடத்தி கொண்டிருக்கக்கூடிய இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திலே தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கக்கூடிய பல லட்சம் புலிகளுடைய தளபதி அன்பிற்குரிய அண்ணன் நாகை திருவள்ளுவன் அவர்களே, இந்த கூட்டத்திலே எனக்கு முன்பாக கண்டன உரையாற்றிய தோழர்களே, எனக்கு பின்பாக கண்டன உரையாற்ற காத்திருக்கக்கூடிய தோழர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் நான் சார்ந்திருக்கக்கூடிய தமிழர் உரிமை மீட்பு களம் சார்பாக இந்த நேரத்தில் வாழ்த்துக்களையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு, தோழர்களே, என்னுடைய கண்டன ஆர்ப்பாட்டத்தை தொடங்குவதற்கு முன்பாக உங்களுக்கு இரண்டு விஷயங்களை நினைவுபடுத்திக் கொள்ளலாம் என்று நினைக்கிறேன். நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலிலே ஈரோடு மாவட்டத்தில் கொங்கு மக்கள் தேசிய கட்சியினுடைய வேட்பாளராக அறிவிக்கப்பட்ட அந்த சூரியகுமாருடைய வீடியோவை நீங்கள் அனைவரும் பார்த்திருப்பீர்கள் என்று நான் நினைக்கிறேன். அதில் அவர் சொல்வார், நாங்கள் பனிரெண்டு மாவட்டங்களில் சுமார் ஆயிரத்தி ஐநூறு இளைஞர்களை, எங்கள் வீட்டு பெண்களை எவனாவது காதலித்தால் அவனை கொல்வதற்கு நாங்கள் ஆயிரத்தி ஐநூறு இளைஞர்களை உருவாக்கி வைத்திருக்கிறோம், உங்களுடைய சட்டம் எங்களுக்கு என்ன செய்யும் என்று கூறியிருப்பான். நீங்க பார்த்திருப்பீங்க அவ்வளவு பேரும். ஒன்று. இரண்டாவது, கரெக்டாக நம்மளுடைய தம்பி அழகேந்திரன் கொலை செய்வதற்கு முன்பாக ஒரு பத்து நாட்களுக்கு முன்பாக திருநெல்வேலி மாவட்டத்தில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சாதி மறுப்பு திருமணம் செய்து வைத்த காரணத்துக்காக, ஒரே காரணத்துக்காக அந்த அலுவலகம் அடித்து நொறுக்கப்பட்டது நீங்கள் அனைவரும் அறிவீர்கள் என்பதை நான் நினைக்கிறேன். அந்த மதன்குமார் தாட்சாயினி அப்படிங்கிற அந்த இரண்டு காதலர்களை கிட்டத்தட்ட ஐந்து வருடங்களுக்கு மேலாக இருவரும் மனமொத்து காதலித்து வந்தார்கள். தம்பி மதன்குமார் அருந்ததியர் சமூகத்தை சேர்ந்தவன், சகோதரி உதய தாட்சாயினி ஒரு பிள்ளைமார் சமூகத்தை சேர்ந்தவர். அது இருவரும் காதலித்து திருமணம் செய்தார்கள். அவர்களுடைய பெற்றோர் திருமணம் செய்து வைத்திருந்தால் கூட அவ்வளவு ஒரு அழகான மாப்பிள்ளையே பார்த்துக்க மாட்டாங்க. அந்த மாதிரி ஒரு மாப்பிள்ளை, அழகான பையன். அந்த பையன் பொண்ணு ரொம்ப அழகான பொண்ணு. சின்ன வயசுல உதய தாச்சாயினுடைய அப்பா அவர்களுடைய அம்மாவையும் அந்த பொண்ணு சின்ன குழந்தையா இருக்கும் போதே விட்டுட்டு இன்னொரு திருமணம் செய்து கோயம்புத்தூர்ல செட்டில் ஆகிட்டாப்ல.
இரண்டு பேரும் திருமணம் செய்த உடனே எப்படியோ கண்டுபிடிச்சு வந்துட்டான் அந்த ஆளு. வந்து திருமணம் எங்கே நடந்தது என்றால் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய அலுவலகத்தில் லெனின் சிலைக்கு கீழே, புரட்சியாளர் லெனின் சிலை கீழே வந்து திருமணம் நடக்கு. அவன் என்ன பண்ணிட்டான், லெனின் சிலை கீழே நடந்ததா லெனின் தலைமையில தான் நடந்துச்சுன்னு என் வீட்டுக்கு போன் அடிக்க ஆரம்பிச்சிட்டான். எப்போதுமே நாம நினைச்சிருப்போம் ஆதிக்க வர்க்கத்தை சேர்ந்தவன் அறிவா தான் இருப்பான்னு நினைப்போம். ஆனா நம்மளை பொறுத்தவரையில ஆதிக்க வர்க்கத்தை சேர்ந்தவன், அந்த எம்பிசி பட்டியலில் இருக்கக்கூடியவன், இந்த பிசி பட்டியலில் இருக்கவன் நம்மளோட அறிவு கம்மியா தான் இருப்பான். நாம தான் அவனை எப்போதுமே உயர்ந்த சாதின்னு நம்ம நினைச்சுக்கிட்டே இருக்கோம். அவன் லெனின் கிட்ட இருக்கிறான் அப்படின்னு சொல்லி லெனின் வீட்டுக்கு நீங்க போங்க அப்படின்ட்டான். இப்போ நமக்கு தெரிஞ்ச அண்ணன் ஒரு தலித் இயக்கத்தை சேர்ந்தவன், நீங்க அவன்கிட்ட போயிடாதீங்க, அவன் வேற மாதிரி கேரக்டர், அவன்கிட்ட ஒரு பத்து பேரும் இருக்கான், அடிச்சு கிடிச்சு விட்டுருவான் அப்படின்ட்டான். இவன் அதை விட்டுட்டான். இப்போ என்ன ஆச்சுன்னா, மத்தியானத்துக்கு பிறகுதான் பொண்ணு மாப்பிள்ளையும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி அலுவலகத்துக்கு போறாங்க. போயிட்டு அங்க போய் நின்று நான் என் குழந்தைய கூப்பிட போயிருக்கேன், அதுக்குள்ளேயும் கலவரம் ஆயிடுச்சு, அடிச்சு நொறுக்கிட்டான். நாங்க அங்க போய் நின்று என்னடா அப்படின்னு சொல்லி கேட்குறோம். உள்ள அடிச்சு நொறுக்கணும்னு உள்ள கேட்குறோம். அதுக்கும் அந்த பிள்ளைமார் சமூகத்தை சேர்ந்த அந்த பந்தல் ராஜா என்பவன் வந்து எனக்கு ரொம்ப நாளா தெரியும். அவன் உடனே வந்து என்கிட்ட என்னன்னா என்ன சேர்க்கிறானா, கூட்டு சேர்க்கிறானா, நாமெல்லாம் ஒரு தாய் பிள்ளைய வயிற்றுல பிறந்தவன், நீ இவனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கலாமா அப்படின்னு கேட்டான். கே சரக்கு போட்டுட்டு இருந்திருந்தான் அன்னைக்கு பார்த்து ஒரு தாய் வயிற்றுலன்ட்டு என்ன கூட்டு சேர்க்கான். நம்ம அந்த கூட்டுல நம்ம சேர மாட்டோம்னு அவனுக்கு தெரியாது. அப்புறம் அவன் அப்பன் மீசை எவ்வளவு பெருசா வச்சிருந்தான், அந்த பொண்ணுடைய உதய தாச்சனுடைய அப்பன் எவ்வளவு பெருசா வச்சிருந்தான். அந்த பொண்ணு குழந்தைய விட்டுட்டு போனப்புறம் அப்பதான் வந்திருக்கான். அவன் வந்தவொடனே இங்க லெனின் யாரு, இங்க லெனின் யாருன்ட்டு என்கிட்ட நான் கூட நினைச்சு பயந்தேன், கண்டிப்பா அடிச்சு விடுவான் போல நம்மள, ஆள் வேற மீசையை ஒரு மாதிரி வச்சிருக்கான், டப்புன்னு கையை நீட்டிடுவான், பொண்ணு ஒண்ணு சோகத்துல கையை நீட்டிடுவான்னு நினைச்சு நான் கூட கொஞ்சம் ஜெர்க்கானேன். ஆனா அவன் நான் தான் லெனின் அப்படின்னு நான் தைரியமா சொன்ன உடனே, ஐயா நீங்களே இப்படி பண்ணலாமாயா அப்படின்ட்டான். பயந்து போய் நீங்களே இப்படி பண்ணலாமாயா அப்படின்ட்டான். ஆக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணி கட்சியில இருக்கக்கூடிய அகில இந்திய கட்சியான மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய அலுவலகத்தை அடித்து நொறுக்கும் போது இந்த காவல்துறை அங்க என்ன நடவடிக்கை எடுத்துன்னா ஒரு நடவடிக்கை எடுக்கல. அந்த கைது செய்வதற்கே ரெண்டு மூணு நாட்கள் எடுத்துட்டாங்க. அதே போல அந்த கூட்டணி கட்சியான அந்த திமுக சட்டமன்றத்தில் பேசும்போது இது தொடர்பாக இந்த சாதிய ஆணவத்தாலேயோ இந்த ஆணவ படுகொலை தொடர்பாகவோ இந்த சாதிய ஆணவத்திற்கு எதிரான இந்த காதலர்கள் திருமணம் செய்வதற்கு பாதுகாப்பு கேட்டு சட்டமன்றத்தில் பேசும்போது அங்கே இருக்கக்கூடிய முதல்வர் என்ன சொன்னார் தெரியுமா? ஏதோ எஸ்சி எஸ்சி தான் வந்து கல்யாணம் பண்ற மாதிரியும் இவரு வன்கொடுமை தடுப்பு சட்டமே போதும் அப்படின்பது போல அவர் பேசினார். சரி, வன்கொடுமை தடுப்பு சட்டமாவது நீங்க அதற்கு ஒரு தீர்வு வச்சிருக்கீங்களான்னு கேட்டீங்கன்னா அதற்கும் தீர்வு இல்லை. தென் மாவட்டத்தில், குறிப்பா திருநெல்வேலி மாவட்டத்தில் கடந்த நான்கு ஆண்டுகளில் இருநூத்தி நாற்பது கொலைகள் நடந்திருக்கிறதாக கூறுறான். அகில இந்திய அளவில் என்சிஆர்பி ரிப்போர்ட்டின் படி ரெண்டாயிரத்தி பதினெட்டு ரிப்போர்ட்டின் படி ஆண்டிற்கு நாள் ஒன்றுக்கு நான்கு ஆணவ படுகொலைகள், அதுவும் காதலனால ஆணவ படுகொலை நடக்குதுன்னு சொல்றான். ஆனால் இதையெல்லாம் தெரிந்து கொண்ட இங்க சமூக நீதியை நாங்கள் காப்போம் என்கிற அந்த ஒற்றை வார்த்தையை வார்த்தையை வைத்துக் கொண்டு இங்கே புலம்பிக் கொண்டிருக்கக்கூடிய இந்த திமுக ஆட்சிக்காரர் என்ன பண்றாரு தெரியுமா? திமுக முதல்வர் என்ன சொல்றாரு தெரியுமா? நீங்க வன்கொடுமை தடுப்பு சட்டமே போதும். இன்றைக்கும் கடந்த மாதம் தான் திருநெல்வேலி மாவட்டத்தில் வந்து அந்த ஸ்பெஷல் கோர்ட்டுக்கு நீதிபதியை நியமிச்சிருக்காங்க. நீங்க திருநெல்வேலி மாவட்டத்தை பொறுத்தவரையில இன்றைக்கு உங்களுக்கு எல்லாம் தெரியும் கூலிப்படையினுடைய கலாச்சாரம். நாங்கள் இன்னும் கூட தீபக் பாண்டியனுடைய அந்த மரத்திலிருந்து மீளல. அதுக்குள்ளே அண்ணன் சென்னையில ஆம்ஸ்ட்ராங் அண்ணனை படுகொலை செய்யறான். அது தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அந்த கூலிப்படை தான் அங்க போய் செஞ்சதுன்னு நம்ம சொல்றாங்க. ஆனால் அதற்கான சட்டத்தை, அந்த வன்கொடுமை தடுப்பு சட்டத்தையே இவர்களால் வலுப்படுத்துவதற்கு வக்கில்லாமல் இருக்கக்கூடிய இந்த அரசு, நாங்க வேற யாருக்கும் ஓட்டு போடல. நானும் கடந்த சட்டமன்ற தேர்தலில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல திமுகவுக்கு ஓட்டு கேட்டு போனோம். அந்த அடிப்படையில தான் நான் இன்னைக்கு கோபத்தோட பேசுறேன். இன்னைக்கு என்ன அதிமுக ஆட்சியில இருக்கு, திமுக ஆட்சியில இருக்கு. பல லட்சம் தலித்துகள் ஓட்டளித்து நீங்கள் இன்னைக்கு ஆட்சியில இருக்கீங்க. திருநெல்வேலி மாவட்டத்துல தேவர் ஓட்டு தேவருக்குன்னு சொல்லி பிஜேபி காரன் ஓட்டு போட்டான், நாடார் ஓட்டு நாடாருக்கு நின்னான். ஆனால் இங்க இருக்கக்கூடிய தேவேந்திர குல வேளாளர்களும் பறையர்களும் அருந்ததியர்களும் இங்க இருக்கக்கூடிய திமுகவுக்கு வாக்களித்து தான் இன்னைக்கு நாற்பது எம்பி வந்து இருக்கிறான். நாங்கள் கேட்டால் எங்களுக்கு வந்து இந்த சட்டத்தை இயற்ற சொல்லி கேட்டால் அதற்கு ஒரு காரணம், அந்த காரணத்திற்கு ஒரு இன்னொரு ஒரு காரணத்தை வைத்துக் கொண்டு நீங்கள் திரிகிறீர்கள். இந்த வன்கொடுமை தடுப்பு சட்டத்தில் நாங்க என்ன நீங்க தீர்வு இதுவரை என்ன தீர்வு கண்டிருக்கீங்கன்னு கேட்டீங்கன்னா, இன்றைக்கு திருநெல்வேலி மாவட்டத்தில் முக்கியமாக நடந்த படுகொலைகள், குறிப்பாக முத்துமனோ சிறைச்சாலையில் வைத்து படுகொலை செய்யப்பட்ட முத்துமனோ படுகொலை இன்னும் கோர்ட்டுக்கே போல, முதல் கோர்ட்டுக்கே ஒரு தடவை கூட அது வரல, கோர்ட்டுக்கே வரல. இன்றைக்கு தீபக் பாண்டியனுடைய கொலை நடந்து நாற்பது நாட்கள் ஆகுது. இன்றைய வர எஸ்சி எஸ்டி ஆக்ட்ல வழக்கு பதிவு செய்யல. சாதாரண வழக்கு கொலை வழக்குல தான் இன்னைக்கு கைது பண்ணியிருக்காங்க. அது பத்து பேரை மட்டும்தான் கைது செய்திருக்காங்க. ஆனால் மொத்தம் பதினேழு பேர் அதில் கொலை செய்யப்பட்ட இடத்தில் இருந்ததாக காவல்துறையை சொல்லுது. மீதி ஏழு பேர் எங்கன்னு கேட்டா இதுவரை சொல்லல. அப்படிப்பட்ட இந்த நேரத்துல எந்த மனித மாண்பை காக்கக்கூடிய, மனித உரிமையை காக்கக்கூடிய எந்த ஒரு மனிதனாலும் கோவிலாங்குளம் அழகேந்திரனுடைய படுகொலையை நாம யாருமே ஏத்துக்கிட முடியாது. அந்த கொலை செய்தவன் பேரை பாருங்க, எவ்வளவு கொடு வச்சுக்கான் பாருங்க. அவன் பேரு போராளி என்கிற பிரபாகரனா.
கொஞ்சம் தள்ளி உட்காருங்க.
பிரபாகரன் இருந்திருந்தாருன்னா சத்தியமா ஈழத்துல அவங்க கிட்ட செத்திருக்க மாட்டாரு, இவனுங்கிட்ட செத்திருப்பாப்புல.
போதும்.
இவன் அந்த பேரை வச்சுக்கிட்டு, அவருடைய பேரை வச்சுக்கிட்டு இவன் வந்து போராளி யாருக்கு எதிராக போராட்டம் பண்ணன்னு கேட்டனா, அங்கே எண்ணிக்கையில் குறைவாக இருக்கக்கூடிய நம்மோடு வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய நம்மோடு வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய சகோதரனை அவன் கொன்றிருக்கான். அதை யாராலையும் ஏத்துக்கிட முடியாது.
எவராலும் ஏற்றுக்கிட முடியாது. அந்த படுகொலையை நாங்கள் தமிழர் உரிமை மீட்பு களம் வன்மையாக கண்டிப்பதோடு இவனை போன்ற ஆட்களை, இவர்களை போன்ற ஆட்களை எந்த கொம்பனாக இருந்தாலும் சட்டத்தின் முன்பாக நிறுத்தி அவர்களுக்கு மரண தண்டனையை வாங்கி கொடுக்க வேண்டும் என்பதே எங்களுடைய ஆசை. இன்றைக்கு அண்ணன் ஆம்ஸ்ட்ராங்கனுடைய படுகொலையெல்லாம் நம்ம பார்க்கிறோம். இந்த சட்டம் எப்படி இருக்குன்னு அவருடைய முதலமைச்சர் ஊர் அருகிலேயே கொலை நடக்கு. அந்த கொலையெல்லாம் இன்னைக்கு பார்க்கும்போது நமக்கு ப- பதட்டமாகுது. மிகப்பெரிய தலைவருக்கே அந்த பிரச்சனைனா அப்ப இந்த அரசு உண்மையிலே முதல்வர் ஸ்டாலின் கையில இருக்குதா, காவல்துறை முதல்வர் ஸ்டாலின் கையில இருக்குதா அப்படிங்கிற ஒரு எண்ணம் எங்களுக்கு இருக்கு. ஏற்கனவே அந்த துறையினுடைய காவல்துறையினுடைய அமைச்சர் ஸ்டாலின் தான். ஆகவே நாங்கள் இங்கே இருக்கக்கூடிய அண்ணன் பல லட்சம் சிறுத்தைகளை கையில் வைத்திருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தைகளுடைய தோழர்களுக்கும் பல லட்சம் புலிகளை கையில் வைத்திருக்கக்கூடிய புலிகளின் தளபதி அண்ணன் நாகை திருவள்ளுவனுக்கு ஒரே ஒரு கோரிக்கையை மட்டும் தான் வைக்கிறோம். அடுத்த சட்டமன்ற தேர்தலில் தயவு செய்து ஆணவ படுகொலைகளுக்கு எதிராக சட்டம் இயற்றினால் மட்டுமே இந்த ஆட்சிக்கு நாங்கள் ஆதரவு தெரிவிப்போம் என்பதை நீங்கள் தெரிவிக்க வேண்டும். அதை நீங்கள் கொடுத்தால் மட்டும்தான். ஏன்னா என்னுடைய மக்கள் நாளொரு வண்ணமும் பொழுதொரு மேனியுமாக தொடர்ந்து செத்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களை நாம் காப்பாற்ற வேண்டிய ஒரு தேவை இருக்குது. அந்த அடிப்படையில் நீங்கள் அவர்களுக்கு கோரிக்கையோடு அப்படி ஒரு கோரிக்கை நிறைவேற்றி தந்தால் மட்டும்தான் நீங்கள் சட்டமன்ற தேர்தலில் அவர்களுக்கு ஆதரவு தெரிவிக்க வேண்டும் என்பதை கூறிக்கொண்டு இங்கே நடந்த ஆணவ படுகொலை, அழகேந்திரனுடைய படுகொலைக்கு உடனடியாக நீதி வேண்டும், ஆணவ படுகொலைகளுக்கு எதிராக சட்டம் இயற்ற வேண்டும் என்று கூறுகின்ற வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி தோழர்களே.